And next is the perfect time to hoist the flag. Yeah, Ilyas. Flag salute. Order. And next is the perfect time to honor our chief dignity. I would like to call our beloved principal of our Athayi Arabic and V O Exam Training Academy, Maulana Maulavi Afzalul Ulama, in Tariq Ahmad Alim Bilali M A Ustad, and our Abbas Mandri sir to welcome our chief dignity with a shield.
Ashiq sir அவங்க நமக்கு ரொம்ப பரிச்சயமானவங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முத முதல்ல நம்முடைய கல்லூரி ஆரம்பித்து முதல் இண்டிபெண்டன்ஸ் டேவோ ரிபப்ளிக் டேவோ நினைக்கிறேன். அந்த நேரத்தில் சார் தான் வந்து மார்ச் பாஸ்ட் ட்ரைனிங் ஃபுல்லாக ரொம்ப கடுமையாக கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் எந்த அறிமுகமும் இந்த ஊரில் கிடையாது, வந்த புதுசு. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது மாணவர்கள் அந்த நேரத்தில் நம்மள்கிட்ட இருந்தோம். இருந்த நேரத்தில் தன்னோட ஸ்டூடெண்ட், இப்போ அவர் வந்து இந்த ஸ்டூடியோவில் வேலை செய்கிறாருன்னு நினைக்கிறேன், அந்த பையனையும் கூட்டிகிட்டு வந்து அந்த பையனுக்கு தலப்பா கட்டி அந்த பையனையும் நம்மளில் ஒருத்தராக மாற்றி பயங்கரமான ட்ரைனிங் அது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு ரிபப்ளிக் டே இந்த லாஸ்ட்டாக கூட நம்ம செஞ்சோம் மார்ச் ஃபஸ்ட்டு, இது எல்லாத்துக்கும் ஆரம்பமாக வித்துட்டவங்க ஆஷிக் சார் அவங்க தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் நம்ம நினைவு கூறணும். ஏன்னா முதல்ல அறிமுகமாகவே இல்லாத அப்பாசனன் கூட இப்போ அறிமுகம் கிடையாது. அந்த நேரத்தில் அலிமண்ணா அவங்க சொல்லி ஃபுல்லாக நமக்கு ரொம்ப நிறைய நாட்கள் தொடர்ந்து ஒரு பத்து பத்து நாட்களுக்கு மேலே அதை தொடர்ந்து டெய்லியும் வந்து காலையில் ரொம்ப கடுமையான ட்ரைனிங் கொடுத்தாங்க. இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களையும் அவ்வப்போது நம்ம கல்லூரிக்கு வந்து மாணவர்களுக்கு இந்த உடற்பயிற்சி சார்ந்து ஸ்போர்ட்ஸ் விஷயத்தில் அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கணுன்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார் அவங்க தொடர்ந்து, அதாவது ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுன்றது அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இதே வந்து ஒரு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலு, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற அனுபவம், அதில் ஒரு பிடி சாராக உடற்கல்வி ஆசிரியராக ஒர்க் பண்ணுறது ஒரு பெரிய சவால் தான். மொத்த ஸ்கூலையும் ஆளணும். அந்த மாதிரி இன்றைக்கி சிபியூ ஸ்கூல் வந்து ஓரளவு கரெக்டாக போகுது அப்படின்னா அது ஆஷிக் சாருடைய ஒரு ஆளுமைன்னு சொல்லலாம். தலைமை ஆசிரியரை தாண்டி, அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களை தாண்டி அந்த மாணவர்களை மேய்க்கிற அந்த மேய்ப்பு இருக்குதே. ஏன்னா பலதரப்பட்ட கேஸ்ட் சார்ந்த பிள்ளைங்க அங்கே படிப்பாங்க, மதம் சார்ந்த பிள்ளைங்களை படிப்பாங்க. எல்லாரையும் அடிக்கவும் செய்யணும், அரவணைக்கவும் செய்யணும். நிறைய போராட்டங்களை நிறைய மாணவர்களுடைய வாழ்க்கையில எப்படி எப்படிலாம் மாறி போயிருக்கிறாங்க. நல்ல நிலைக்கு போனவங்களையும் பார்த்துருப்பாங்க, கெட்ட நிலைக்கு போனவங்களையும் பார்த்துருப்பாங்க, வாழ்க்கையில மோசமான நிலைக்கு போனவங்களையும் அவங்க பார்த்துருப்பாங்க. அப்படி நிறைய அனுபவங்கள் சாருக்கு உண்டு. அதான் இந்த நேரத்தில் மனம் விட்டு மாணவர்களிடத்துல நம்ம எப்படி இருக்கணும், நம்ம எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம கட்டமைத்து கொள்ளணும், நம்ம எந்த சூழல்ல இருக்கிறோம், வெளியே எப்படி இருக்குது, நம்ம எப்படி நம்ம உருவாகணும்னு சொல்லி அவங்க மனசுல இருக்கிறத ஓப்பனாக என்ன செய்யணும், ஃப்ரீயாக நம்ம மாணவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளணுன்ற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த அதாபி முதல்வர் அவர்களுக்கும் எனது நண்பர் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எண்ணற்ற விழாக்கள் எனக்கு அழைத்திருக்காங்க, சிறப்பாளர்கள் அழைத்திருக்காங்க. எனக்கு நான் போனதே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக இந்த அதாயி முதல்வர் அவர்களும் என்னோட அண்ணன் வின்னர் ஸ்போர்ட்ஸ் அவர்களும் ஒரு நாள் வாப்பா வந்து கொடியேற்றிட்டு போப்பா அப்படின்னு பல முறை கூறியிருக்கார்கள். அதற்கான வாய்ப்பு நான் கொடுக்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் என்ன சாதிச்சிருக்கோம், அந்த அளவுக்கு நான் பெரிய ஆள் ஆகலை அப்படின்ற அவங்கள முதல்வர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் பல முறை. இப்போ நண்பரோட சொன்னேன் நான் இப்போ வரும்போது, என்னப்பா தேவையில்லாமல் என்னை ஒரு கொடியேற்ற விட்டீங்க, நான் பல பேர்த்துக்கு நான் கொடியேற்றி கூட்டு வந்து கொடியேற்றிருக்கேன், என்னை வந்து இப்போ கொடியேற்ற விட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது உள்ளே வரும்போது ஒரு ஒரு மாணவர் என்னை கூட்டு போகிறாரு, கூட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. ஒரு டிவியில் எல்இடியில் நம்ம கல்லூரியை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியுது எனக்கு, காட்டுறாங்க. நான் சும்மா ஏதோ ஏதோ ஒரு பள்ளி க அரபிக் கல்வி நடத்துகிறாங்க, மாணவர்களுக்கு கல்வியை கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சி கொண்டு இருந்தேன். வந்து பார்த்ததும் தெரியுது இவ்வளோ ஒரு விஷயங்கள் வந்து அந்த கல்லூரியில் இருக்கிறன்றதை பார்த்து பெருமையாக இருக்கிறது.
இன்றைய மாணவர்கள் ஒழுக்கம் சார்ந்த கல்வி இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் சாதிக்க முடியும். ஒழுக்கம் இல்லை என்றால் நம்ம எதையும் சாதிக்க முடியாது. என்னுடைய அருமை மாணவர்கள் நன்றாக அவருடைய பேச்சை நான் பல முறை கேட்டிருக்கிறேன். அந்த பெருமை கல்லூரி முதல்வருக்கு சாரும். ஆங்கிலத்து உரையெடுத்த சும்மா ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் இங்கிலீஷ் பேசுறது பெரிய விஷயமா இருக்கு. தமிழே பாருங்க, பேச்சு ஓச்சு ஓச்சு பேச வேண்டியதாக இருக்கு. ரொம்ப சாதாரணமாக இயல்பாக நல்லா பேசின அந்த பையன் பேர் தெரியல எனக்கு. அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அந்த அண்ணாதுரை பற்றி சொன்னது, அடுத்து உசேன் போல்ட்டை பற்றி சொன்னது, அந்த பெரும் விஷயமா இருக்கு. ஜமைக்கா சின்ன நாடு, அந்த நாட்டில் அவர் வாங்கின மெடல் தான் டோட்டல் மெடல் தான். நம்ம இத்தனை வருஷம் ஒலிம்பிக்கில் வாங்கின மெடல் கூட என்னைக்கு கம்மியாக இருக்குது. நம்ம உஸ் உசேன் போல்ட்னா ஜமைக்கா அதிவேக வீரர். மாணவன் சொல்ல மறந்துட்டார். அவர் ஓட்டப்பந்தய வீரர்னு சொன்னார் தவிர அதிவேக வீரர் சொந்தக்காரர் உசேன் போல்ட். அவர் இந்த அளவுக்கு சாதிக்க காரணம் என்னன்னா ஒழுக்கந்தேன், ஒழுக்கம் சார்ந்த கல்வி. இன்னைக்கு நம்மகிட்ட அப்படி இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். செல்போன், டிவி, என்னென்னமோ விஷயங்கள் பழைய இருக்கும், என்னென்னமோ விஷயங்களை கற்றுக்கிறோம். ஏன்னா இந்த ஆசிரியர் நிலைமை எனக்கு எனக்கு தான் எங்களுக்கு தான் தெரியும். ஒரு பத்து பேரை சமாளிக்கிறது எப்படி கஷ்டம்னு. பத்து பேர் பத்து விதமாக இருக்கேன். ஏதாவது சொன்னால் கோவப்படுறேன், ஏதாவது சொன்னால் ஒன்றும் வாத்தியார் போய் சொல்லிட்டு போயிடுறேன். வாட்டுக்கு அடிக்க ஓங்கிடுறாங்க, திட்டுறாங்க, எல்லா விஷயம் நடக்குது. இப்படிப்பட்ட நிலைமையில் எங்களுக்கு கவர்மெண்ட் பணம் கொடுத்து நாங்கள் அந்த சேவையை செஞ்சு கொண்டு இருக்கிறோம். நல்லா கேட்டுக்கங்க, திரும்ப சொல்கிறோம். நாங்கள் படித்து இந்த கவர்மெண்ட்டு எங்களுக்கு மாதந்தோறும் ஊதியம் கொடுக்குது எங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை. எதுவுமே எதிர்பார்க்காமல் உங்கள் கல்லூரி முதல்வர், நான் பல முறை நிறைய சந்திச்சிருக்கோம், பேசியிருக்கோம். சார் பசங்க ரொம்ப மோசமாக இருக்காங்க சார், ரொம்ப இரு ரொம்ப இறுக்கமாக இருக்காங்க சார், எப்படி சார் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. சார் இதே நிலைமை தான் எனக்கும், இதே நிலைமை தான் எனக்கும் சார். பையங்களை திட்ட முடியல, அடிக்க முடியல, பேச முடியல, எது சொன்னாலும் ரொம்ப இதாக இருக்குது. இவங்களை எப்படி சார் நம்ம சரி பண்ணுறது, என்ன செய்கிறது அப்படின்னு நிறைய நீண்ட உரை நாங்கள் வாற்றிக்கொண்டே இருக்கிறோம். அதற்கு விட இன்னும் கிடைக்கல. அப்போ நீங்கள் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இதிலிருந்து விடுபட முடியும்.
உங்களுடைய எண்ணங்களை விளையாட்டில் செலுத்துங்க, நல்லா படிங்க, முதியோர் சொன்னதை கேளுங்க, யாராவது அட்வைஸ் பண்ணால் காது கொடுத்து கேளுங்க, நல்லது கெட்டதை எல்லாத்தையும் ஏற்றுக்கங்க. இப்போ தவிர திட்டுறாங்கன்னா என்னுடைய நோக்கத்தை திட்டுறாங்கன்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறணும். எல்லாத்தையும் திட்ட முடியாது. இந்த ஒரு மாணவன் சொன்னான், ஒரு கட்டுரை வாசிச்சார், அந்த பையன் நல்லா வாசித்தேன், சில சில குறைகள் இருந்துச்சு. அப்போ அவர் சொல்லலாம், ஏய் இப்படி இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லலாம். சொல்லும்போது அந்த பையன் அதை ஏற்றுக்கிறணும். என்னடா நம்ம மேடையில் பேசணும், நல்லாத்தையும் பேசணும், அதை குறையாவே அவர் சொல்லிக்கிருக்காரு அப்படின்னு நினச்சா முன்னொன்று மேலே லெவலுக்கு நம்ம போக முடியாதுப்பா. இப்போ கம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாய மக்கள்கள் நல்லா கேட்டுக்கோங்க, எல்லா எங்கே பார்த்தாலும் நம்ம பசங்களாக தான் இருக்காங்க. ஒரு பத்து மணி ஆனாலும் இரவு பத்து மணி பதினோரு மணி எந்த பிரச்சனையில தான் நம்ம நிற்கிறாங்க. நான் சமுதாயத்தை குறிப்பிடலை, பொதுவாக சொல்கிறேன். நாங்கள் இருந்த காலத்தில் எட்டு மணின்றதே அதிகம், எங்கேயும் உட்கார மாட்டோம். எட்டு மணியே அதிகம். அத்தா அம்மா வந்து கூட்ட அடித்து கூட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. ஒவ்வொரு தெருவிலும் பதினோரு மணி பன்னெண்டு மணி நைட்லாம் உட்காந்து செல்லை வச்சு நோண்டிக்கிட்டு செல்லை வச்சு பார்த்துக்கிட்டு வீட்டில் பேரண்ட்ஸ் கண்டிக்கவே மாட்றாங்க. கேட்டால் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைன்றாங்க. அவங்கள அரட்ட முடியல. அரட்டினா அவங்களே அவங்க அவங்க சில பேரண்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க, சார் அரட்டினா என்னை அடிக்க வரேன் சார் அப்படின்றாங்க. இப்போ நம்ம சமுதாயம் எப்படி போய்கிட்டு இருக்கு? இந்த அமைப்பு இதெல்லாம் மாறணும்னா உங்களுக்குள்ள ஒரு ஒழுக்க கட்டுப்பாட்டை தெரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கங்க. இன்றைக்கி என்னமோ எல்லாமே என்ன சார்ந்ததாகவே இருந்துச்சு. இந்த இந்த விளையாட்டு சின்ன சமைப்பு பேசுனது எல்லாமே என்னமோ உங்கள் நம்ம அவங்க முதல்வர் சொல்லியிருப்பார் போல. முதல்வர் ஆசிக் சார் வந்து விளையாட்டுத்துறை சார்ந்தவர், நீங்கள் எல்லாமே விளையாட்டு சார்ந்ததை சொல்லணும். ஒரு மாணவன் கிரிக்கெட்டை பற்றி சொல்கிறேன், ஒரு மாணவன் உசேன் போட் பற்றி சொல் உசேன் போட்டை பற்றி சொல்கிறாரு. ஒரு சிறு கதை சொல்லிருப்பேன், அந்த கம்ப நகரத்தில் நடந்த சிறு கதை. மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் ஒருவர், நல்லா கேட்டுக்கோங்க. மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர், சத்துணவு சாப்பாட்டை சாப்பிட்டவர். நல்லா கேட்டுக்கோங்கப்பா, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். கிரிக்கெட்டிங் விளையாண்டுக்கிட்டே இருக்கார். லோக்கலில் பயங்கரமாக கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காரு. அப்போல்லாம் வந்து சாதாரண இங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போல்லாம் சாதாரண லப்பர் பந்து ஒரு காரக் பால் இருப்பாங்க. அப்போ ஒரு கிளப்பில் ஒரு சின்ன கிளப்பில் விளையாண்டு கொண்டு இருக்கிறார். நல்லா விளையாடுவார், நல்லா சூப்பராக விளையாடுவார் அவர்.
ஒரு நெய்வேலியில் ஒரு செலெக்ஷன் நடக்குது, ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் செலெக்ஷன் நடக்குது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் சேர்த்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த செலெக்ஷனுக்கு செலெக்ஷன் ஆனோம்னா அங்கேவே படிக்க எல்லாமே ஃப்ரீ, உணவு, உறைவிடம், சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. நம்ம விளையாட மட்டும் செய்யணும், படிக்கணும், விளையாடணும். அந்த செலெக்ஷனுக்கு அந்த மாணவர் போகிறாருப்பா. போய் நூற்றி ஆறு பேர் நூற்றி ஏழு பேர் அந்த செலெக்ஷனில். இங்கேருந்து போகிற எப்படி போவார்? ஒரு செப்பல் போட்டு ஒரு சாதாரண முறையில் போகிறார். அங்கே போனால் பயங்கரமாக இருக்காங்க பசங்கள்லாம் பார்க்கும்போது. அப்படின்னு விளையாண்டு பார்க்கும்போது ஒரு ஆறு பேரை செலெக்ஷன் பண்ணுறாங்க. அந்த ஆறு பேர்த்த அந்த மாணவனை செலெக்ஷன் பண்ணிடுறாங்க. அந்த அந்த நெய்வேலியில் செலெக்ஷன் பண்ணி கூப்பிட்றாங்க. அவருக்கு வீட்டுக்கு தபால் வருது, எல்லாம் பார்க்குறாங்க. ஏழ்மையான குடும்பத்தை பிறந்தவர் அவர். அன்னைக்கு நெய்வேலி போகிறதுக்கு ஐம்பத்தி நாலு ரூபாய், நல்லா கேட்டுக்குங்கப்பா, ஐம்பத்தி நாலு ரூபாய். ஐம்பத்தி நாலு ரூபாய் அவர் கையில் இல்லை. சொந்தங்கள்கிட்ட கேட்குறாரு, கொடுக்க மாட்டுறாங்க. இவர் என்ன அங்கே என்ன படிக்க போகிறேன், என்னத்தை விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும் போது ஒரு நண்பர் மூலியமாக, எனக்கு நண்பர் மூலியமாக ஐம்பத்தி நாலு ரூபா கிடைக்குது. கிடைச்சி அங்கே போகிறாரு. அங்கே ரெண்டு வருஷம் படிக்கிறாரு. அந்த வருஷமே, அதை முதல் வருஷம் போகிறார் பார்த்தீங்கன்னா நைன்டீனில் அந்த பதினொன்றாவது படிக்கிறார் அவர். அந்த முதல் வருஷமே அவர் என்ன செய்கிறாருன்னா under nineteen state level Tamil Nadu எனக்காக பங்கு பெறாருப்பா. இந்த கிராமத்தில் பிறந்து, கம்ப நகரில் பிறந்து போய் அண்டர் நைன் தமிழ்நாட்டு அணிக்காக செல்றார் அவர். அடுத்த வருஷம் நைன்டீன் டுவெண்ட்டி டூ இரண்டு வயது கேட்டகரி பிரிவில் அவர் தமிழ்நாடு அணிக்காக பங்கு பெற்று பன்னெண்டாவது முடிக்கிறார். பன்னெண்டாவது முடித்தோடனேயுமே குடும்ப சூழ்நிலை, படிக்கவே முடியாத கஷ்டத்தில் ஐம்பத்தி நாலு ரூபா கொண்டு போய் அங்கே கொடுக்காத காலகட்டத்தில் அவர் காலேஜ் எப்படி சேர்ப்பாங்க அப்படின்னும் போது மதுரை ஒரு அரபுக்கு ஒரு வக்ஃபா நம்ம கல்லூரி, நம்ம சமுதாய சார்ந்த கல்லூரியில் வந்து அந்த கோச்சஸ் மூலியமாக என்னைய வந்து அங்கே அங்கே சேர்க்குறாங்க. அந்த மாணவனை சேர்க்கும் போது அந்த காலகட்டத்திலேயே ரெண்டாயிரம் ரூபா ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும். அத்தனையும் அந்த மாணவன் விளாண்டு விளாண்டு ஜெயித்த காசுல அந்த படிப்பை முடித்தார் அவர். நிறைய சாதனைகள், போகிற மேட்சஸ் ஃபுல்லாக ரன் அடிப்பார், நல்லா விக்கெட் கீப்பர் பண்ணுவார். எல்லாம் அப்போல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி மீடியா இல்லை. இப்போல்லாம் அவர் மீடியா இருந்தால் கண்டிப்பாக இந்தியா பெரிய ஆள் ஆகியிருப்பார் அவர். அப்போ வெறும் இந்த தின தின ஹிந்து பேப்பர் இருக்கும், அதில் அவரை பற்றி ஆர்டிக்கல் வரும். அந்த மேட்சஸ் முடிஞ்சுன்னா அதை பற்றி ரன் அடித்ததை பற்றி போடுவாங்க, நல்லா விளாண்டாங்கன்றது ஆர்டிக்கல் மட்டும் இருக்கும். இதுதான் இதுதான் ஃபோக்கஸ் அப்போ. ஆனால் இப்போ அப்படி இல்லை, நிறைய இருக்குது. அப்படியே ஒரு காலப்போக்கில் அவர் அப்படியே போகிறாரு, யூனிவர்சிட்டி வாங்குறாரு, ஆல் இண்டியா யூனிவர்சிட்டி விளாட்றாரு, ரஞ்சி டிராஃபி விளாட்றாரு தமிழ்நாடு அணிக்காக. நல்லா கேட்டுக்கோங்க, ரஞ்சி டிராஃபி விளாட்றாரு. விளாண்டு முடித்த காலத்தில் விளாண்டுக்கிட்டு இருக்கும் போதே அவருக்கு பல இன்னல்கள் வருகிறது. ஏன்னா இது ஜாதி சார்ந்த விளையாட்டு, எனக்கு விளையாட்டு இந்த கிரிக்கெட்டுன்றது. அப்போ அந்த மாணவன் வந்து முஸ்லீம் மாணவன், அவர் அவரால் மேலே போக முடியல, ரஞ்சிக்கு மேலே போக முடியல, ஒதுக்கப்படுறாரு, நீக்கப்படுறாரு. தனக்கு கம்மியான திறமசாலிகள்லாம் என்ன செய்கிறாங்க, மேலே வர்றாங்க. திறமசாலி இல்லாதனாலாம் வந்து உள்ளே பார்க்கும்போது அவர் ஒரு காலகட்டத்தில் வெறுத்துறாரு, என்னடா இந்த ஸ்போர்ட்ஸு இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி வெளியே வந்துடுறாரு. அவர் வெளியே வந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அவர் இது யார்கிட்ட சொல்கிறது, அல்லாட்ட நாடுறார் அவர். எல்லாம் என்னால் முடியலை, நான் இங்கே மறுபடியும் கம்பத்துக்கு வந்துடுறேன். கம்பத்துக்கு வந்துட்டு என்னால் என்ன முடியுதோ அவங்களோட அப்பாவுடைய தொழிலை பார்த்துட்டு அப்படிலாம் இருந்து செட்டில் ஆயிருன்ற மைண்டுக்கு வரும்போது தான் இது இந்த துறை சார்ந்த படிப்பு படிக்கணும், என்ன யார் யார் நிராகரித்தார்களோ, அந்த மாணவர்களை யார் யார் நிராகரித்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர் பாடம் புகுத்தோன்றதுக்காக ஒரு ஒரு ஞான உதயம் பிறந்தது. எப்படி ஆசிரியர் படிப்பை படிக்கணும், அவர் படித்து எண்ணற்ற மாணவர்களை உருவாக்கணும், உருவாக்கி பல துறைக்கு செல்ல வேண்டும். அவர்கள் யார் யார் அவரை நிராகரித்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் தகுந்த பாடம் புகட்டணுன்ற ஒரு மனசில் பயங்கரமான வெறி வந்துச்சு அந்த மாணவனுக்கு. அதே போன்று நடந்தது. படிப்பை முடித்தார், உடற்கல்வி ஆசிரியர் வந்தார். உடற்கல்வி ஆசிரியர் வந்து பதவி உயர்வு பெற்று உடற்கல்வி இயக்குநராக வந்தார். அதுபோல இந்த அதாயில் படிக்கும் மாணவர்கள் அனைவரும், அந்த மாணவனுக்கு பேக்ரவுண்டே இல்லை, ஆனால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல பேக்ரவுண்ட் இருக்கு. இப்போ அதாயின்ற ஒரு பெரிய நிறுவனம், உங்க முதல்வர் பயங்கரமான பேக்ரவுண்ட் இருக்குப்பா. அந்த பேக்ரவுண்டை பயன்படுத்தி நம்ம சமுதாய மாணவர்கள் இதோட மட்டும் போயிடக்கூடாது. வந்தோம், படித்தோம், ஓதுனோம், மார்க்க கல்வியை கற்றுக்கிட்டோம், உலக கல்வியை கற்றுக்கிட்டோன்ற மட்டும் இருக்கக்கூடாது. பதவியில், உயர் பதவியில் அமர வேண்டும். மிக தாழ்மையான வேண்டுகோள், என்னோட தாழ்மையான வேண்டுகோள், உயர் பதவியில் இருக்கணும். நம்மளுக்கு கீழே நாலு பத்து பேர் அஞ்சு பேர் வேலை பார்க்கணும். நம்ம அதிகார தோரணைக்கு வந்தால் மட்டும்தான் நம் சமுதாயம் முன்னேறும் முன்னேறும்.
அந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கலாமாப்பா? அந்த லட்சியத்தை ஏற்றுக்கலாமா? அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கலாமா? ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு மாணவனும் நம் சமுதாய மாணவர்கள் அனைவரும் உயர் பதவிக்கு செல்ல வேண்டும். உயர் பதவிக்கு சென்றால்தான் நம் சமுதாயம் மேற்கொண்டு வளரும். அந்த மாணவன் யாரும் இல்லை, இந்த இன்னைக்கு பேசுறீங்க பார்த்தியா, அந்த மாணவன் தான். சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கேருந்து போய் செஞ்சு கஷ்டப்பட்டு வந்து, இதெல்லாம் உண்மையான விஷயங்கள், பொய்யான விஷயங்கள் இல்லை. பெருமைக்காக சொல்ல நான் இது என்னடா மறந்துட்டாரு வந்து தன்னுடைய பெருமையை சொல்றான்ல. அன்னைக்கு நான் நினைத்திருந்தால் எப்படி வேணா போயிருக்கலாம். விடாமுயற்சி, ஒழுக்கம், ஒழுக்கந்தே முக்கியம். ஒழுக்க சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் இருந்துச்சுன்னா நம்ம சமுதாயத்தில் ஜெயிச்சிடலாம், வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இந்த அருமை வாய்ப்பை கொடுத்த அதாபி கல்லூரி முதல்வர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. எல்லாமே இன்னைக்கு ஒரு மன திருப்தியோட போறேன்னு நினச்சிங்களேன். காலை வரும்போது நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னத்த பேச போகிறோம். அவரை கேட்டேன், சார் எப்படி சார் வர்றது அப்படின்னு கேட்டேன். சார் நான் அவர் சொன்ன ஒரு உங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வாங்க சார். நான் சார் என்னுடைய தோரணைக்கு நான் வர்றேன். நான் ஒரு உடற்கல்வி ஆசிரியராக இருக்கேன், எப்போ வருவேன் எப்பயும் வருவேன். எல்லாருமே முன்ன கூடி வருவாங்க. ஏதாவது ப்ரோக்ராம் படி என்ன ஹின்ஸ்லாம் எடுத்து வருவாங்க. நான் எதுவுமே எடுத்து வரலை. அவர்கிட்ட கேட்டேன், சார் நீங்கள் மாதிரி பேசுங்க சார், எப்பயும் பேசுவீங்கல்ல, படபடன்னு பேசுவீங்கல்ல, கோவப்படுவீங்களா, அது மாதிரி பேசுங்க சார் அப்படின்ட்டாரு. நான் அந்த மாதிரி மனசில் பட்டதாக பேசினேன். ஏன்னா அந்த பழைய நினைவு ஒரு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன உதவி செய்தோம், அப்போ உதவி செய்தோம். அதை நினைவுபடுத்தினதுக்கு ரொம்ப நன்றி சார். உண்மையிலே பெரிய விஷயம். இன்றைக்கி யாருமே முன்னாடி செஞ்ச விஷயத்தை யாருமே சொல்லி தர மாட்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிறேன் நீங்கள் சொன்னது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு முப்பது மாணவர்கள் நாற்பது மாணவர்கள் தான் இருக்கீங்க. அப்போ எண்பது மாணவர்கள் பயங்கர அராக்கா இருப்பாங்க. இப்போ எல்லாத்தையும் பார்த்தா ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. ரொம்ப ரொம்ப கோவக்காரன் இருப்பாங்க. அப்போட நான் கோவப்பட்டிருக்கேன். வந்து அவன் சொன்னதை ஒத்துழைச்சாங்க, நல்லா இருந்துச்சு. இந்த அதாபி கல்லூரி மேலும் மேலும் வளர நான் இறைவனிடம் துவா செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.